Hello guys, இதுதான் Singapore, உலகின் 4வது பணக்கார நாடு. மற்றும் இங்கே இருக்கும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் தொழில்நுட்பமும் உலகத்துக்கே ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கு. தென்கிழக்கு ஆசியாவின் பினான்சியல் ஹப், ஊழல் இல்லாத நாடு. Singapore மக்கள் அதிகம் படிச்சவங்க, ஆரோக்கியமானவங்க மற்றும் திறமை படைச்சவங்க. கொஞ்ச காலத்துக்கு நம்ம பின்னாடி போனா, அதாவது 1965ல Malaysia கிட்ட இருந்து Singapore பிரிஞ்சப்போ Singapore இன் 80% மக்கள் தொகை கடுமையான வறுமையினால பாதிக்கப்பட்டிருந்தாங்க. இது மட்டும் இல்ல, Singapore இன் 70% மக்கள் தொகை குடிசைகள்ல வாழ்ந்தாங்க. ஓபியம் செடிகள் இங்க ரொம்ப பொதுவான ஒன்னா இருந்தது. வேலையின்மையும் அதிகமாக இருந்தது. இதனால மக்கள் கொஞ்சம் டாலர் கொடுத்தாவே ஒருவரை ஒருவர் கொல்ல கூட தயாரா இருந்தாங்க. இந்த வறுமை, வன்முறை, ஊழல் Singapore இன் தலைவிதிங்கிற மாதிரி இருந்தது. ஆனா இது எல்லாமே மாறியது. இந்த சின்ன தீவு உலகின் பாதுகாப்பான நாடாகவும் வளமாகவும் மாறியது. ஒரே ஒரு மனிதன் இந்த நாட்டோட மொத்த தலைவிதியும் மாத்தினாரு. Singapore எப்படி இவ்வளவு பெரிய பணக்கார நாடாக மாறியது? வாங்க இன்னைக்கு வீடியோல இதை பத்தி விரிவா பார்ப்போம். இந்த வீடியோ நீங்க கேள்விப்படாத பல விஷயங்களை சொல்ல போகுது. ஸோ இதை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமீடியட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலே உள்ள பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். 19ஆம் நூற்றாண்டுல சொந்த இராணுவத்தை கொண்ட ஒரு சக்தி வாய்ந்த நிறுவனம் இருந்தது. மற்றும் உலக மக்கள் தொகையில 20% மக்கள் இந்த நிறுவனத்துக்கு சொந்தமான நிலத்துல தான் வாழ்ந்தாங்க. இந்த நிறுவனத்தின் பேர் தான் பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி. இந்த நிறுவனம் உலகம் முழுவதும் கடல் வழியா வர்த்தகம் செஞ்சு அதுல இருந்து நல்ல லாபத்தை பண்ணிக்கிட்டு இருந்தது. இதே நிறுவனம் தான் இந்தியா முழுவதையும் தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சிருந்தது. அந்த காலத்துல சீனாவின் தேயிலை, அதாவது டீக்கு அதிக டிமாண்ட் இருந்தது. இந்த டீயை வாங்க பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி அபின், அதாவது ஓபியம் வித்தாங்க. இந்த போதை செடிகளை வளர்க்க இந்த நிறுவனம் இந்தியாவின் வடக்கு பகுதியில இதை பயிரிட்டாங்க. இந்த முழு வணிகமும் ஒரு சின்ன பகுதியான ஸ்டேட் ஆஃப் மலாக்கா வழியா நடந்தது. சில ஆண்டுகள்ல இந்த கடல் பாதை இந்த நிறுவனத்துக்கு ரொம்பவும் லாபகரமான பாதையா மாறுச்சு. இந்த நிறுவனத்தோட 50% வருமானம் இந்த பாதையிலிருந்து வர ஆரம்பிச்சது. இந்த இடத்த ரொம்ப பாதுகாப்பான பாதையா மாத்த இந்த பகுதியில இவங்களுக்கு ஒரு துறைமுகம் தேவைப்பட்டது. இந்த வணிகத்தை நல்லபடியா பாத்துக்க சர் தாமஸ் ரஃபேல்ஸ் கிட்ட பொறுப்பு கொடுக்கப்பட்டது. இவரு இந்த பகுதியில ஒரு சின்ன தீவை கண்டுபிடிச்சு அங்க ஒரு துறைமுகத்தை உருவாக்கினாரு. அந்த தீவு தான் இன்றைய Singapore. இந்த துறைமுகம் ஒரு இலவச துறைமுகமாக மாற்றப்பட்டது. அதாவது இங்க எந்த விதமான வரியும் கிடையாது. இதோட இருப்பிடம் மற்றும் வரி இல்லாத விதிகள் காரணமா இந்த துறைமுகம் உலகம் முழுவதும் கவனிக்கப்பட்டது. இதனால இந்த துறைமுகத்துக்கு ஆயிரக்கணக்கான கப்பல்கள் வர ஆரம்பிச்சது.
சீனா, இந்தியா மற்றும் யூரோப்புக்கு போகிற கப்பல்கள் இந்த துறைமுகம் வழியா போக தொடங்கின. 1867ஆம் ஆண்டுல இந்த தீவு ஒரு பிரிட்டிஷ் காலனியாக மாறியது. இந்த துறைமுகத்தோட முக்கியத்துவம் பெரிய அளவுல சர்வதேச நாடுகளுக்கு நடுவுல வளர்ந்தது. ஆனா முறையான நிர்வாகம் இங்க இல்லாததுனால Singapore சூதாட்டம், போதை மருந்து மற்றும் விபச்சார மையமாக இருந்தது. இந்த நேரத்துல 1941ல இரண்டாம் உலக போர் நடந்தது. ஜப்பான் Singapore ஐ தாக்கியது. 1945 போல தென்கிழக்கு ஆசியாவின் பொக்கிஷம்னு அழைக்கப்பட்ட Singapore அழிந்து போன ஒரு தீவாக மாறுச்சு. இந்த அழிவின் அப்போ பிரிட்டன் Singapore க்கு எந்த உதவியும் செய்யல. இதனால பிரிட்டன் மேல உள்ளூர் மக்களுக்கு அதிக வெறுப்பு ஏற்பட்டுச்சு. 1959ஆம் ஆண்டு வரை Singapore ரொம்ப மோசமான வன்முறை மற்றும் ஒழுங்கின்மை நிலையில இருந்தது. கொள்ளையடித்தல் மற்றும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பழிவாங்குதல்னு பரவலாக இருந்தது. 1961ஆம் ஆண்டு அன்றைய Malaysia பிரதமரான Tunku Abdul Rahman Malaysia, Singapore, Brunei, Sarawak மற்றும் வடக்கு போர்னியோவை ஒரே நாடாக அறிவிச்சாரு. இருந்தாலும் Singapore இன் நிலை மாறாம இருந்தது. மக்கள் பயங்கர வறுமையிலையும் கஷ்டத்திலையும் இருந்தாங்க. இந்த நேரத்துல Singapore இன் தலைவிதியை மாத்த ஒருத்தர் முன் வந்தாரு. அவர் தான் lee Kuan Yew. Lee Kuan Yew ஒரு வழக்கறிஞர் மற்றும் இவரு 1945ல மக்கள் செயல் கட்சி, அதாவது பீப்புள்ஸ் ஆக்ஷன் பார்ட்டி PAP உருவாக்கினாரு. அதே ஆண்டுல சில இடத்துல நடந்த தேர்தல்ல வெற்றியும் பெற்றாரு. விரைவில் அவர் மக்களுக்கு மத்தியில பிரபலம் அடைய ஆரம்பிச்சாரு. 1950ல மலேயாவின் பிரதமராகவும் ஆனாரு. அப்போ Malaysia மற்றும் Singapore மலேயான்னு அழைக்கப்பட்ட ஒரே நாடாக இருந்தது. 1965ல இவரு பிரதமராக இருக்கும்போதுதான் Malaysia வும் Singapore உம் தனித்தனி நாடுகளாக பிரிஞ்சது. Malaysia ல இருந்த மலை மக்களுக்கும் Singapore ல இருந்த சீன மக்களுக்கும் நடுவுல இருந்த இனம், மதம் வேறுபாடுகளே இந்த பிரிவினைக்கு ஒரு முக்கிய காரணம். இந்த பிரிவினைக்கு அப்புறம்தான் lee Kuan யூவுக்கு உண்மையான பிரச்சனையே ஆரம்பிச்சது. ஏழ்மையில மூழ்கி வேலையில்லாம தவிக்கும் ஒரு கூட்டம் இவரை எதிர்பார்த்து இருந்தது. இந்த மக்கள் படிக்காதவங்களாகவும் குடியிருக்க வீடுகள் கூட இல்லாம இருந்தாங்க. இவங்களை காப்பாத்த லீ எந்த எல்லைக்கும் போக தயாரா இருந்தாரு. சமூக அமைதியின்மையை போக்க லீயின் அரசாங்கம் சுதந்திர பேச்சுக்கு தடை செஞ்சாங்க. வன்முறை மற்றும் போதைப் பொருள் பயன்படுத்துறவங்களுக்கு தண்டனைகள் அதிகரிக்கப்பட்டது. அரசாங்கத்துக்கு எதிராக பேசியவங்க மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இவ்வளவு ஏன், பொது இடங்கள்ல பபிள் கம்மை எரிஞ்சவங்களுக்கு கூட பகிரங்கமா தண்டனை கொடுக்கப்பட்டது. இது எல்லாமே கேட்க ரொம்ப கண்டிப்பானதாக தோன்றலாம். ஆனா சில ஆண்டுகள் கழிச்சு இந்த விதிமுறைகளோட ரிசல்ட் ஆச்சரியமான பொருளாதார முன்னேற்றத்தை கொண்டு வந்தது. அரசியல் மற்றும் இனப்பதற்றம் குறைஞ்சது. ஆனா இது எல்லாம் வெறும் ஆரம்பம்தான். அந்த நேரத்துல Singapore இன் முக்கிய பொருளாதார பிரச்சனை வீட்டு வசதியாக இருந்தது. Singapore இன் 70% மக்கள் குடிசைகள்ல வாழ்ந்தாங்க. இதை முன் வச்சு லீ ஒரு சர்ச்சைக்குரிய சட்டத்தை ஏற்றினாரு. இந்த சட்டத்தின்படி எந்த நிலத்தையும் அரசு குறைஞ்ச விலையில வாங்கலாம்னு. இந்த கையகப்படுத்தப்பட்ட நிலங்கள்ல அரசு மலிவான வீடுகளை கட்ட தொடங்கியது. மக்களும் இந்த வீடுகளை எளிதா வாங்க முடியும்னு அரசாங்கத்தால் உறுதிப்படுத்தப்பட்டது.
மக்களின் சம்பளத்துல 25% பிடிக்கப்பட்டு அவங்களுடைய மத்திய வருங்கால வைப்பு, அதாவது சென்ட்ரல் ப்ராவிடென்ட் ஃபண்ட்ல சேமிக்கப்பட்டது. இன்னொரு 25% அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்டது. மொத்தத்துல மக்களின் சம்பளத்துல 50% இந்த கணக்குல சேமிக்கப்பட்டு வந்தது. சில ஆண்டுகள்ல மக்கள் இந்த அரசாங்க வீடுகளை வாங்க தொடங்கினாங்க. இன்னைக்கு Singapore ல 80% மக்கள் அரசாங்கத்தால் கட்டப்பட்ட வீடுகளான ஹவுசிங் டெவலப்மெண்ட் போர்டு HDBல தான் வாழ்றாங்க. Singapore இன் ரெண்டாவது மிகப்பெரிய பிரச்சனை வேலை வாய்ப்பு. Singapore ல எந்த இயற்கை வளங்களும் கிடையாது மற்றும் அண்டை நாடுகளும் Singapore ஓட வர்த்தகம் செய்ய தயாரா இல்ல. வெளியில இருந்து ஏதாவது வெளிநாட்டு முதலீடு வந்தா மட்டும்தான் வேலை வாய்ப்புகளை உருவாக்க முடியும்னு லீக்கு நல்லாவே புரிஞ்சது. இதுக்காக வரிகள் குறைக்கப்பட்டு விதிமுறைகளும் நீக்கப்பட்டது. Singapore ல முதல் 10 ஆண்டுகளுக்கு வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு வரி எதுவும் விதிக்கப்படாதுன்னு Singapore அரசு அறிவிச்சது. மற்றும் Singapore ஆசியாவின் மைய பகுதியில இருக்கிறதுனால சில வருடங்கள்லயே பல வெளிநாட்டு நிறுவனங்கள் அவங்களுடைய தலைமை அலுவலகங்களை திறக்க தொடங்கினாங்க. இதனால வேலை வாய்ப்பு கூடி வளர்ச்சி விகிதம் 13% அதிகரிச்சது. ஊழலை தடுக்க அரசு அலுவலகங்கள்ல கடுமையான சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஊழலுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அரசு ஊழியர்களுக்கு அசல் சம்பளத்தில இருந்து 10 மடங்கு சம்பளம் உயர்த்தப்பட்டது. உலகம் முழுக்க ஒப்பிடும்போது Singapore அரசு ஊழியர்களோட சம்பளம் அதிகமாக தான் இருந்து வருது. இதனால என்ன ஆச்சுன்னா உலகிலேயே Singapore ஊழல் இல்லாத நாடுன்னு பெயர் பெற்றது. இதன் காரணமா முதலீட்டாளர்களின் நம்பிக்கை அதிகரிச்சு பெரிய பெரிய நிறுவனங்கள் Singapore ல முதலீடு செய்ய ஆரம்பிச்சாங்க. இப்போ நாடு முன்னேற முக்கியமான வளம் ஹியூமன் கேபிட்டல், அதாவது மனித மூலதனம்ங்கிறத லீ நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாரு. இதை மேம்படுத்த அவரு தொழில்நுட்ப பள்ளிகளை உருவாக்கினாரு மற்றும் Singapore ல உள்ள உள்ளூர் மக்களுக்கு பயிற்சி அளிக்க தலை சிறந்த வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு அதிக விலை கொடுத்து வர வச்சாரு. இதன் விளைவா Singapore பணியாளர்கள் உலகம் முழுவதிலும் ஒப்பிடும்போது ரொம்ப கடின உழைப்பாளிகள்னு பேர் பெற்றாங்க. இதனால வெளிநாட்டு நிறுவனங்கள் Singapore மக்களுக்கு அதிகமான சம்பளத்தை கொடுத்தது. அதிக வேலை வாய்ப்புகள் கூடின, அதிக மக்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. இதன் காரணமா அதிக நிதி ப்ராவிடென்ட் ஃபண்டுக்கு வர ஆரம்பிச்சது. இந்த நிதியை அரசு தனது மக்களின் நலனுக்காக செலவு பண்ண தொடங்கியது. அதிநவீன மருத்துவமனைகள் கட்டப்பட்டது. சாலைகள், கட்டிடங்கள் மற்றும் பள்ளிகள் மேல அரசு செலவு செய்ய தொடங்கியது. பொருளாதாரமும் பயங்கர முன்னேற்றத்தை கண்டது. Singapore ஓட உள்கட்டமைப்பு இன்னைக்கு உலகத்திலேயே சிறந்ததாக இருக்கிறதுக்கு இதுவே காரணம். Singapore மாணவர்கள் உலக தேர்வுகள்ல அதிக மதிப்பெண் எடுக்கும் அளவுக்கு கல்வி முறையும் சிறப்பாக மாறியது. 1980க்கு அப்புறம் பெட்ரோகெமிக்கல்ஸ், மருந்து பொருட்கள், கப்பல் கட்டுதல், ரசாயன உற்பத்தி போன்ற தொழில்கள்ல உலக சந்தையில Singapore ஒரு இடத்தை பிடிக்க தொடங்குச்சு. இன்றைய நிலவரப்படி பெட்ரோலியம்ல உலகின் 3வது பெரிய வர்த்தகராக Singapore இருக்கு. உலகின் முதல் 10 பணக்கார நாடுகள்ல Singapore இருக்கு. வணிகம் செய்ய எளிதான 2வது நாடாக சொல்லப்படுது. Singapore ல உள்ள மக்கள் உலகத்தரம் வாய்ந்த கல்வி, வீடுகள் மற்றும் சுகாதார வசதிகளை பெற்றிருக்காங்க.
Singapore ஓட வளர்ச்சிங்கிறது ஒரு தலைவர் அவருடைய மக்கள் மேல வச்சிருந்த அன்பும் விசுவாசத்தின் விளைவாகும். லீயோட சில கொள்கைகள் உலகத்தோட பார்வையில சரியானதாக இல்லாம போனாலும் Singapore மக்களுக்கு இது சரியானதாக அமைஞ்சது. ஒரு நல்ல தலைவன் சிறந்த காரியங்களை செய்யணும்னு அவசியம் இல்லை, அவருடைய மக்களை சிறந்த காரியங்களை செய்ய வைக்கிறது தான் அவசியம். அதுக்கு lee kuan yew ஒரு எடுத்துக்காட்டு. ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். Singapore இன் இந்த வரலாறு உங்களை எவ்வளவு மோட்டிவேட் பண்ணியதுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போன வாரம் கமெண்ட் பண்ண மொத 10 பேரை பார்ப்போம். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then, stay safe, signing off. நன்றி.